PRB business ப்ரமோட்டரில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய கோல் எது எது இருக்கோ அதை எல்லாத்தையும் நம்முடைய தமிழ் கடவுளாகிய முருகனிடம் வேண்டிக்கோங்க. ஓம் நம சிவாய நமக அப்படின்னு சொல்லி ஒரு 3 வாட்டி சொல்லுங்கள். அடுத்து ஓம் ஈசனே போற்றி அப்படின்னு ஒரு 3 வாட்டி சொல்லுங்கள். அடுத்து வந்து ஓம் நம சிவாய நமக சொல்லிட்டு குருவே வருவாய் அருள்வாய் முருகா போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு 22 வாட்டி சொல்லிடுங்க. அடுத்து வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லி ஒரு 22 வாட்டி சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வருடம் என்னென்ன நினைக்கிறீங்களோ, என்னென்ன வந்து நம்ம வந்து ஒரு ஆம்பிஷனாக நினச்சிட்டு இருக்கோம், நம்முடைய எது எது வெற்றி அடையணும்னு காலையில் நம்ம முருகப்பெருமான்ட்ட வேண்டிங்கன்னா சகலமும் உங்களுக்கு வெற்றி அடையும். நன்றி, வணக்கம். மக்கள் நலனே PRB, வாழ்க வளமுடன்.